இப்போ பார்த்தோன்னா நிவினோட அம்மா சொல்கிறாங்க, உனக்கு அவளுக்கு செட் ஆகாதடா, நீ வந்து சேர்ந்தே வாழ்கலை, வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாத, நம்ம ஒரு நல்ல வக்கீலை பார்த்து என்ன பண்ணலாம், டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்றாங்க. இது ஒரு உனக்கு விருப்பப்பட்டு கல்யாணம் நடக்கலை, இது சொன்னால் உனக்கு கண்டிப்பாக உனக்கு டைவர்ஸ் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம காவேரி வீட்டில் எல்லோரும் பிளான் போடுறாங்க. கங்காவும் நம்ம யமுனாவும் போடுறாங்க. அந்த கொடைக்கானல் இருக்க வீட்டை விற்றுட்டோம்னா நீயும் ஹாப்பியாக இருப்ப, நானும் ஹாப்பியாக இருப்போம். இந்த மாதிரி குமரன் மாமாலாம் வெளியூரில் போய் சம்பாதிக்க தேவையில்ல அப்படின்றாங்க. இந்த காவேரி வேற வேணாம் வேணாம்னு சொல்கிறா. அவளுக்கு இருக்குது சொத்து, 1008 சொத்து இருக்குது, 7 தலைமுறைக்குள்ளே உட்காந்து திங்கிறக்கு இது இருக்குது, நம்மளை தான் இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் பேசுகிறப்ப குசுசுன்னு இருக்கிறப்ப வந்துடுறாங்க நம்ம இவங்க காவேரி. காவேரி வந்து என்னான்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. அதுக்கடுத்து கங்கா அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி சொத்தெல்லாம் விற்றலாம் அப்படின்றாங்க. உடனே நம்ம காவேரி சொல்கிறாங்க, சென்னையில் நம்ம பொழைக்கிறதுக்காக மட்டும்தான் இங்கே வந்தோம், ஆனால் நம்ம வளர்ந்தது இப்போ எல்லாமே என்னது கொடைக்கானல், அந்த கொடைக்கானல் இருக்க வீட்டெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்றாங்க. நம்ம காவேரி சொல்கிறத கேட்டுட்டு நம்ம கங்காவும் யமுனாவும் செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. இல்லை இல்லை இது எப்படியாச்சும் விற்றாகணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.